ரவுண்ட்ஸ் பார்த்து பார்த்து இடிச்சியாத. ஆடு கண்டினியூ பண்ண, கண்டினியூ பண்ண. ரவுண்ட்ஸ் ரவுண்ட்ஸ் பண்ண, ரவுண்ட்ஸ் பண்ணு. இடிச்சிக்காம பார்த்து. இப்ப கிராஸ் பண்ண, இப்ப கிராஸ் பண்ண. நீ ராகேஷ் பேக் போ. பச்சை காலி இந்த ரெட் காலி கிராஸ் பண்ண. ரைட் லெஃப்ட் போ. வா வா இந்த பக்கம் வா. ரைட் லெஃப்ட் போ. Okay okay. வாழ்க தமிழ் வளர்கலை என் கொலை என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு முக்கியமான ஒரு ஷூட்டிங்ல இருக்கோம். ஜீ தமிழ் சேனலுக்கு நன்றி. அண்ணான்னு ஒரு சீரியல், நம்ம அறிஞர் அண்ணாவை மறக்க மாட்டோம். அதே மாதிரி இன்னைக்கு அண்ணா சீரியல்ல ஷூட்டிங்ல ஏஆர்எஸ் கார்டன்ல இருக்கோம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாம இறைவன் அருள் இருக்கணும். எல்லாரும் நாங்க சாமி கெட்டப்ல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்றோம். எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Very good, very good.
Hari.